Hello guys, welcome to Drona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, டெல்லி சுல்தானியம் என்ற லெசன்லேருந்து ஒரு லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஸோ கேள்வியை தெளிவாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா பொறுமையாக ஆன்சர் பண்ணுங்கன்றதை நான் இங்கே சொல்லிடுறேன். சரிங்களா? ஓகே, கொஸ்டின் போயிடலாமா? கேள்வி எண் ஒன்று கவனிங்க. முகமது பின் துக்ளக்குடன் டெல்லி திரும்பிய மொரோக்கோ நாட்டு பயணி யார்? Good, option C Ibn Battuta தாங்க வந்திருப்பாரு. சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கேள்வி, இந்தியாவில் முஸ்லிம்கள் ஆட்சி யாரால் நிறுவப்பட்டது? Good good, option C Muhammad கோரியால் தான் நிறுவப்பட்டிருக்கு. அடுத்தது, மதுரை தனி சுல்தானியமாக உருவானது எந்த ஆண்டு? மதுரை வந்து பார்த்தீங்கன்னா தனி சுல்தானியமாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, எந்த ஆண்டுன்னு கேட்டிருக்கேன். ஆப்ஷன் டி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு தான் மதுரை தனி சுல்தானியமாக ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்தது பொறுமையா படிச்சு ஆன்சர் பண்ணுங்க. கூற்று, இல்துமிஷ் தனது படைகளில் பணியாற்றியோருக்கு இக்தாக்கள் அப்படின்ற நிலங்களை வழங்கினார். காரணம், இக்தா என்பது இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்கு கொடுக்கப்பட ஊதியத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலமாகும். இது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். Good good. ஏ சரி, ஆர் சரியான விளக்கம்ங்க. கண்டிப்பா இதுதாங்க கரெக்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. லெசன் கவனிச்சிருந்தா பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்தது, இல்துமிஷின் திறமை வாய்ந்த மகன் யார்? இல்துமிஷ்க்கு ஒரு திறமை வாய்ந்த ஒரு மகன் இருக்கான், அவன் யார்?
Good good good. Option B Ruknuddin Firoz. இவர் தாங்க திறமை வாய்ந்த மகன். அடுத்தது ஆறாவது கேள்வி, ரஷ்யா தனது தனி உதவியாளராக நியமித்த ஜலாலுதீன் யாகத் எந்த நாட்டை சேர்ந்தவர்? Good good good. எத்தியோப்பிய அடிமைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது ஏழாவது கேள்வி, நாற்பதின்மர் என்று அழைக்கப்பட்ட துருக்கிய பிரபுக்கள் குழுவை ஒழித்தவர் யார்? குட் குட் ஒழித்தவர் ஆப்ஷன் சி பால்பன். எட்டாவது, ஜலாலுதீன் ஆட்சியின் போது மேற்கொள்ளப்பட்ட படையெடுப்புகளுக்கு தலைமை தாங்கியவர் யார்? Good good. Option C Alauddin Khilji தான் தாங்கியிருப்பார், தலைமையேற்றிருப்பார். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, மாலிக் கபூர் தென்பகுதியை நோக்கி படையெடுக்க தொடங்கிய ஆண்டு? குட் குட் ஆயிரத்தி முன்னூத்தி பத்தாம் ஆண்டு. மறக்காதீங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இயர். அடுத்தது, கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செய்தவர் யார்?
பி அலாவுதீன் கில்ஜி தான் என்ன பண்ணிருப்பார் பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணிடலாம், உணவு சேமிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அடுத்தது பதினோராவது கேள்வி, ஜானா கான் எனும் இயற்பெயர் கொண்டவர் யார்? இங்கிலீஷ்ல ஜூனா கான் சொல்லுவாங்க. Good good good. Option D Muhammad bin Tughlaq. அடுத்தது பன்னிரெண்டாவது கேள்வி, முகமது பின் துக்ளக் நிலவரியை உயர்த்தியதன் விளைவாக விவசாயிகள் கிளர்ச்சிகள் எங்கு நடைபெற்றது, எந்த பகுதியில்னு கேட்கிறேன். குட். ஆப்ஷன் பி தோஹா பகுதிகள் தான். அடுத்தது முதலாம் பானிபட் போர் எப்பொழுது நடைபெற்றது? Good good. Option B ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. மறக்காதீங்க, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஆக்ரா நகரை நிறுவியவர் யார்? பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக சொல்றீங்கன்ட்டு. Good. Option D Sikandar Lodi தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரா நகரை நிறுவி தலைநகரையும் அங்கே மாற்றியிருப்பார். அடுத்தது பெரோஷா துக்ளக் இயற்கை எய்திய வயது, அவர் மரணம் அடைந்த வயது கேட்கிறோம். குட். எண்பத்தி மூணு வயதுல அவர் என்ன பண்றாரு, மரணம் அடைஞ்சிருவார். ஓகேங்களா? அடுத்தது பெரோஷா துக்ளக் அலாவுதீன் கில்ஜியின் காலத்தை சேர்ந்த எத்தனை பழைய தோட்டங்களை புனரமைத்தார்? தஸ்மின் என்ன பண்ணிருப்பார் பார்த்தீங்கன்னா இது பண்ணிருப்பார், சரி பண்ணிருப்பார். எத்தனைன்னு சொல்லிட்டு நம்பர்ஸ்ல கேட்டிருக்கோம்.
Good good. Option D முப்பது தோட்டங்களை என்ன பண்ணிருப்பாரு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி காலத்தை சேர்ந்தது புனரமைச்சர். பொறுமையா படிச்சு ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். தவறான இணையை தேர்ந்தெடு. இதுல வாரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா காக்கத்தியர்கள், பரமார்கள்னு சொல்லிட்டு ஒரு கிடையவே கிடையாது, இது நம்மளே போட்டு விட்டது. சரிங்களா? பட் ஆனால் கரெக்டாக ஆன்சர் போட்டீங்க. பதினெட்டாவது, குதுபுதீன் ஐபக் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? Good good. Option A நான்கு ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருக்காருங்க குதுபுதீன் ஐபக். ஓகேங்களா? அடுத்தது, குதுபுதீன் ஐபக்கு பின் தில்லி ஆட்சியை பிடித்தவர் யார்? Good good. Option A Shamsuddin Iltutmish. புரியுதுங்களா? இப்போ அவர் இயற்பெயரை வச்சு கேட்டது. அடுத்தது இருபதாவது கேள்வி, அலாவுதீன் கில்ஜியின் தளபதியான மாலிக் கபூர் தலைமையிலான படை யாரை தோற்கடித்தது? குட். ஆப்ஷன் ஏ பிரதாப ருத்ரதேவனை தான் தோ தோற்கடிச்சிருப்பாங்க ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அது காக்கத்திய அரசர்னு பார்த்து அவங்கள. அடுத்தது, அடிமை வம்சத்தை எவ்வாறு கூறுவர்? ஆப்ஷன் சி மாம்லுக் வம்சம் என்றுதான் கூறுவார்கள். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது, புகழ்பெற்ற நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழித்தவர் என்று கருதப்படுபவர் யார்? இதுல யாராவது ஒருத்தர் நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழிச்சிட்டாருங்க.
குட். பக்தியார் கில்ஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தை டெஸ்ட்ராய் பண்ணதுன்னு சொல்லிட்டு நம்ம லெசன்ல சொல்லியிருப்போம். அடுத்து பொறுமையாக படிச்சு ஆன்சர் பண்ண போகலாம். தவறான அறிக்கையை கண்டறியவும். தவறானது எதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கேன். ஆப்ஷன் பி, ரஷ்யா தனது ஆட்சிக்கு எதிராக சதிக்காரர்கள் மற்றும் பிரச்சனை செய்பவர்களை பற்றி உளவுத்துறை சேகரிக்க உளவுத்துறை ஒன்றை நிறுவினார். அப்படி எதுவுமே அவங்க பண்ணிருக்க மாட்டாங்க. இது எல்லாமே ரைட்டுங்க. சரிங்களா? அடுத்தது சித்தூர் சூறையாடல் எந்த ஆண்டு நடைபெற்றது? குட். ஆயிரத்தி முன்னூத்தி மூன்றாம் ஆண்டு. ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க புக்ல, நம்ம நடத்தியிருப்போம். அடுத்தது டெல்லி சுல்தானிய மரபுகளை சரியான வரிசைப்படுத்துக. இது ஒரு நல்ல கேள்வி. ஆப்ஷன் சி, அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையத் வம்சம், அப்புறம் கடைசியானது லோடி வம்சம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா ஷார்ட்கட்டு அடிச்சு கிழிச்சு துவச்சி சைட்ல போடு, லோடுன்றத போடா மாத்திக்கிங்க பார்க்கலாம். ஈஸியா இருக்கா? அடிச்சு கிழிச்சு துவச்சி சைட்ல போடு அப்படின்ற ஒரு கோட்வேர்டு வச்சுக்கின்னா என்ன பண்ணிடலாம், டெல்லி சுல்தானா புடிச்சிக்கலாம்ன்றத சொல்றேன். அடுத்து இருபத்தி ஆறாவது, மங்கோலியர்கள் சட்லஜ் நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டார்கள் என்ற உறுதிமொழியை பால்பன் யாரிடமிருந்து பெற்றார்? யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்து பெற்றிருப்பாருங்க. யாரோ? Good good good. Option D Hulagu Khan. ஓகேங்களா? அடுத்தது ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்காக அறக்கட்டளைகளை நிறுவியவர் யார்?
ஆப்ஷன் சி ஃபெரோஷா துக்ளக் தான் பண்ணியிருப்பார் அவங்களுக்கு உதவணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் மட்டும்தான் கொஞ்சம் இரக்க குணம் கொண்டிருப்பார். ஓகே, அடுத்தது தாமர்லைன் இந்தியாவை எந்த ஆண்டு கொள்ளையடித்தார்? அதுக்கு நீங்கள் தாமர்லைன்னா யாருன்னு ஃபர்ஸ்ட் தெரியணும். அப்படி தெரிஞ்சவங்களால தான் ஆன்சர் பண்ண முடியும். ஆப்ஷன் டி ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தான் தாமர்லைன் என்ற தைமூர் கொள்ளையடிக்கிறார். அடுத்தது சையத் வம்சத்தின் கடைசி அரசர் யார்? சி அலாவுதீன் ஆலம் ஷா. அடுத்தது முகமது பின் துக்ளக் எந்த நகரத்துக்கு தௌலதாபாத் என்ற பெயர் சூட்டினார்? ஆப்ஷன் பி தேவகிரி என்ற நகரத்தை தான் தௌலதாபாத்னு பெயர் சூட்டி வந்திருப்பாரு. அடுத்தது போர்கள் வேண்டாம் என்பது கீழ்கண்டவற்றுள் யாருடைய கொள்கையாகும்? இதுல போரே வேணாங்க, நான் நிம்மதியா இருந்துட்டு போறேங்க, விட்டுருங்க என்ன அப்படின்னு சொன்னவர் யார்? Good. Option B Feroz Shah Tughlaq தாங்க சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அடுத்து முப்பத்தி இரண்டாவது கேள்வி, பஞ்சாப் போர் அணிவகுப்பில் தன் நலன்களை மேற்பார்வை பார்ப்பதற்காக தைமூர் யாரை நியமிக்கிறார்? ஒரு ஆளுநரை நியமிச்சுட்டு போயிடுவார். யார் அவர்?
Good good good. Khizr Khan அவர் தான் நியமிச்சுட்டு போயிட்டார். அடுத்தது தேவகிரி யாதவ அரசர் ராமச்சந்திரனை தோற்கடித்த டெல்லி சுல்தான் யார்? ஆப்ஷன் சி அலாவுதீன் கில்ஜி தான் இதை பண்ணியிருப்பாரு. அடுத்து முப்பத்தி நான்காவது கேள்வி, குதுபுதீன் எந்த நகரை தலைநகராக கொண்டு ஆட்சியை தொடங்கினார்? ஏதோ ஒரு நகரை தலைநகராக கொண்டு ஆட்சியை தொடங்கியிருப்பார். எந்த நகர்? Good good. Option C லாகூர் தலைநகராக கொண்டு தொடங்கியிருப்பாருங்க. அடுத்தது இந்தியாவில் உள்ள மிக பழமையான மசூதி என கருதப்படுவது எது? இந்தியாவிலே மிக பழமையான மசூதி தாங்க. குட். குவாத் உல் இஸ்லாம் மஸ்ஜித், அந்த மசூதி தான் இந்தியாவிலே மிக பழமையான மசூதின்னு சொல்றாங்க. அடுத்தது முப்பத்தி ஆறாவது கேள்வி, போலோ விளையாட்டின் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்ததில் படுகாயமடைந்த இறந்த அரசர் யார்? இதுக்கான answer option B Qutbuddin Aibak. முப்பத்தி ஏழாவது கேள்வி, சகல்கானி என் அல்லது நாற்பதின்மர் குழு யாரால் உருவாக்கப்பட்டது?
கீழே உங்களுக்கு மேலே உங்களுக்கு ஆ தெரியும்.
குட். இல்துமிஷால் தாங்க இந்த சகல்கானி நாற்பதின்மை குழு உருவாக்கப்பட்டது. அடுத்தது முப்பத்தி எட்டாவது கேள்வி, குதுப் மினார் கட்டுமானத்தை கட்டி முடித்தவர் யார்?
கத்தி இல்லையா?
குட். ஆப்ஷன் சி இல்துமிஷ் தான் முடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. சரியான ஜோடியை தேர்வு செய்க. பார்க்கலாம்.
குட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சஃபல் பண்ணியிருப்போம், ஒன்றே ஒன்று மட்டும் தப்பாக கொடுத்துருப்போம். ஆனால் அதில் ஒன்று கரெக்ட் என்ன பார்த்தீங்கன்னா காக்கத்தியாஸ் வந்து வாரங்கால், இந்த மதுரையில வந்து வேறு பல்லவர்கள் இருந்திருப்பாங்க, இவங்க ரெண்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க விஷயம். சரிங்களா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது நாற்பதாவது கேள்வி, முகமது கோரியால் இந்திய பகுதிக்கான துணை ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? டி குத்புதீன் ஐபக். ஓகேங்களா? அப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த டெல்லி சுல்தானியம்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்னைக்கு பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய மார்க் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறன்றது உங்களுக்கு தெரியணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், நெக்ஸ்ட் டைமில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்றது தெரியும். கடைசியாக வீக்கெண்டில் பார்ப்போம் எவ்வளோ மார்க் யார் யார் எவ்வளோ ஸ்கோர் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மொத்தமாக. ஓகேங்களா? ஓகேங்க, அடுத்த வீடியோ பதிவு சந்திக்கலாம். நன்றி.